உங்கள் இடது கையில் இந்த நம்பரை சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நிமிஷத்தில் பணம் ராக்கெட் வேகத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு கை நிறைய பணம் சம்பாதிக்கணும், கோடி கோடியாக பணம் சேர்க்கணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் இந்த ஆசை நிறைவேறுதா? நிறைவேறாது. கொஞ்சம் பணம் சம்பாதிச்சோம்னா பல மடங்கு செலவு தான் ஆகுது. ஜான் ஏறுனா முழம் சறுக்குதும்பாங்கல்ல, அந்த கதையாக தான் இருக்குது. இந்த வகையில் இப்படி இருக்கிறப்ப இந்த பிரபஞ்சமானது நம்ம கேட்ட பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதுக்கு வந்து lawofattraction படி நிறைய நம்பர் வந்து இருக்குது. அந்த நம்பரை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தும் போது அந்த நம்பருக்கும் நமக்கும் இடையே ஒரு நெருக்கம் ஏற்பட்டு அந்த நம்பரானது நமக்கு வந்து பிரபஞ்சமானது ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கேட்ட பணத்தை கொடுக்க ரெடியாக இருக்கும். பணம் உங்களை நோக்கி வர தொடங்கும். பணம் சம்பாதிப்பதற்கு தேவையான வழியையும் இந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுத்துருக்குது. நாம தான் அதை சரியாக பயன்படுத்திக்கிறதில்ல. இதை செய்யறப்ப இதை முழு நம்பிக்கை வச்சு செஞ்சு பார்க்கணும். இதில் இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. இதனால் உங்களுக்கும் பணம் வந்து பல வழியில் வந்து சேரும். இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே கை நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை தானே, கோடி கோடியாக பணம் சேர்க்கணும்னு ஆசை. எங்கே முடியுது? எல்லாத்துக்கும் நிறைவேறுதா? நிச்சயம் முடியாது. கொஞ்சம் சம்பாதிச்சோம்னா பல வழியில் செலவாகும். ஜான் ஏறுனா முழம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி இருக்கிறப்ப தெருக்கோடியில் இருக்கிறவங்க கூட கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னா அதற்கான சூட்சுமத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள் பல இது இருக்குது. இதில் சுவாரஸ்யமான சில எண்களை பற்றியும் அதில் அதிசூட்சுமமான நம்பரை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதுவதற்கு ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்துக்குங்க. அது மட்டும் இல்லை, அதில் எழுதக்கூடிய பென் எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்குது. கருப்பு கலர் பென்னு, ரெட் கலர் பென்னில் எழுதாதீங்க. க்ரீனு, ப்ளூ இதில் மட்டும்தான் எழுதணும். அடுத்து யார் வேணும்னாலும் எழுதலாம். இதை குளிச்சுட்டு தான் எழுதணும், குளிக்காமல் எழுதக்கூடாது அப்படின்னெல்லாம் கிடையாது. பெண்கள் வந்து தீட்டு காலமாக இருந்தாலும் எழுதலாம். வேறு எந்த இதாக இருந்தாலும் எந்த தடையும் கிடையாது. அதே போல் எத்தனை முறை எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எத்தனை முறை எழுத முடியுதோ அத்தனை முறை எழுதலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுசாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யார் வேணாலும் இந்த தாந்திரீக எண்ணை பயன்படுத்தி பார்க்கலாம். lawofattraction படி உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். இப்போ அந்த ஒயிட் ஷீட்டில் 808 520 741 இந்த 3 எண்ணையும் எழுதிருங்க. இந்த நம்பருக்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை குறிப்பிடுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும் இல்லையா? இந்த மாதம் எனக்கு இவ்வளோ வருமானம் வரணும் அப்படின்னு இருக்கும். இந்த வருடத்துக்குள்ளே எனக்கு இவ்வளவு சம்பாதிக்கணும்னு இருக்கும். அதை எடுத்துக்காட்டாக இப்போ ஒரு வருஷத்தில் உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னா அந்த பேப்பரில் அதை எழுதி அப்படியே பேப்பரை மடித்து ஒரு புத்தகத்துக்கு நடுவில் வச்சுருங்க. அடுத்தது இது பேப்பரை வந்து நோட்டில் வச்சது அப்படியே இருக்கட்டும். இதோடு சேர்த்து தினமும் காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு அதற்கு பிறகு தான் இப்போ இதை எழுதணும். அது வந்து குளிக்காமையே எழுதலான்னு. இது குளிச்சுட்டு இந்த 3 நம்பரையும் உங்கள் உடம்புல இடது பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வைங்க. கையில் கடிகாரம் கட்ட இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல எழுதினாலும் சரி, அது மேலே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மேலேயும் கடிகாரம் கட்டிக்கலாம். ஆனால் இதை குளிச்சுட்டு தான் இப்போ எழுதணும். குளிச்சுட்டு எழுதிட்டு இதை இடது கையில் தான் எழுதணும், வலது கையில் எழுதக்கூடாது. இதை வந்து ஒரு 1/2 an hour அலையாமல் அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதற்கு பிறகு அலைஞ்சது அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி இந்த எண்ணுக்கும் உங்களுக்கும் உண்டான நெருக்கம் அதிகரிக்கும் போது இந்த பிரபஞ்சத்தில் இருந்து தானாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து நீங்கள் கேட்ட தொகை உங்களை நோக்கி வரத் தொடங்கும். பணம் சம்பாதிப்பதற்கு தேவையான வழியையும் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு சும்மா இருக்கணும்னு யாரும் சொல்லலை. இதை செஞ்சுட்டு சும்மா இருந்தால் வருமானம் வரும்னு யாரும் சொல்லலை. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உங்களுடைய வேலைகளையும் விடாமுயற்சியோடு செஞ்சு வர்றப்ப அதிர்ஷ்டக்காற்று உங்களுக்கு வீசத் தொடங்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.